விரைவில் ரேஷன் பொருள் அனைத்தும் வீட்டுக்கு வீடு டோர் டெலிவரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இதனால் பொருட்கள் வீணாகாமல் மற்றும் மக்களுக்கு சரியான அளவில் சென்று சேரும் எனவும் அமைச்சர் சக்கரபாணி பழனியில் தெரிவித்தார். பழனியிலிருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஆன்மீக பயணம் திட்டம் துவங்கப்பட்டது. அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து பயணத்தை துவக்கி வைத்தார். பழனியிலிருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நேரடியாக சென்று வர பேருந்து வசதி செய்து தரக்கோரி நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் பழனியிலிருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு பேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை பழனியிலிருந்து திருப்பதிக்கு ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் திருப்பதி செல்ல விரும்புவோர் ஒரு வாரத்திற்கு முன்பாக இணைய வழி மூலமாக முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். பேருந்து கட்டணம், உணவு, சிறப்பு தரிசனத்திற்கு கட்டணம் என அனைத்தும் சேர்த்து 5000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு பழனியிலிருந்து புறப்படும் பேருந்து தரிசனம் முடித்து மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை காலை பழனி வந்தடையும். பழனி தண்டாயுதபாணி நிலையத்தில் நடைபெற்ற ஆன்மீக பயண துவக்க விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar, நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் கலந்து கொண்டு கொடியசைத்து ஆன்மீக பயணத்தை துவக்கி வைத்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, விரைவில் ரேஷன் பொருள் அனைத்தும் வீடுக்கு வீடு டோர் டெலிவரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இதனால் பொருட்களை வீணாகாமல் மற்றும் மக்களுக்கு சரியான அளவுகோல் சென்று சேரும் எனவும் தெரிவித்துள்ளார்.